நான் Renuka Recipe and Vlogs. இந்த காணொளியில் நாம் தாயகத்தில் வாழ்ந்தபோது இருந்த எமது வீட்டின் பழைய கோலத்தில் இருந்தவற்றை இந்த புகைப்படங்கள் மூலமாகவும் இப்போதுள்ள நிலையை வீடியோவாகவும் எடுத்து வந்துள்ளேன். இதில் வந்து நாங்கள் தனியாக கல் மண்ணுகள் கொண்டு கட்டப்பட்டதில்லை. இதில் எத்தனையோ விதமான உணர்வுகள், அனுபவங்கள், எங்களது நினைவு குறிப்புகள் எல்லாமே இந்த வீட்டிலே அடங்கி இருக்குது. குழந்தை பருவம் முதல் நாம் புலம்பெயர்ந்து வெளியே வரும் மட்டும் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் நமது நினைவு பொக்கிஷத்திலே இந்த வீட்டை சுற்றியே நிறைய அமைந்துள்ளது. வீட்டில் ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கும்போது ஒவ்வொரு நினைவுகள் பசுமையாக வந்து போகும். வீட்டை சுற்றியே நிறைய பூ மரங்கள், பிரியோசனமான பல வகை மரங்கள் எல்லாம் அமைத்து இவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்த காலங்கள் எல்லாம் நினைவில் நிழலாடுகின்றது. இப்பொழுது இந்த புராதன கால கட்டிடங்கள் மாதிரி புதர்கள் மண்டி காடு பற்றி கட்டிடங்கள் எல்லாம் பூஞ்சனம் பிடிச்சு உடைஞ்சு பார்க்கவே மிகவும் மனதை கண்ணீர் வடிக்கக்கூடிய மாதிரி மனதளவில் பெருமளவு சோகத்தை தரக்கூடிய அளவு அமைந்துள்ளது. உள்நாட்டிலிருந்து நாங்கள் எல்லாம் உலக பரப்பெங்கும் விசிறப்பட்டு வாழ்ந்து வந்தாலும் தாய்நாட்டுக்கு செல்லும் போது எமது இல்லங்களை காணும் போதும் நாம் எவ்வளவற்றை இழந்துள்ளோம் என்பதை நினைக்கும் போது மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது. இந்த வீட்டை போய் பார்க்கும் போதெல்லாம் பாண்டவர் பூமி படத்தில் வர்ற அன்பால் அழகான வீடு என்ற அந்த பாடல் தான் எனக்கு நெடுகலுமே நினைவு வரும். இந்த முறை செல்லும் போது நானும் எனது இரு சகோதரர்களும் அம்மா எல்லாரும் சென்றிருந்தோம். அம்மா மிகவும் வீட்டை பார்த்து மனம் கலங்கி அழுதார். நாங்கள் உள்ளுக்குள்ளே கவலை இருந்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. ஒவ்வொரு முறையும் போய் பார்த்து அதுகளை சுற்றி அதில் இருந்த எண்ணத்தை நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி ஒன்றுமே இல்லை. ஆனாலும் எதையோ நாங்கள் இழந்து விட்டதை எதையோ எடுக்கலாம்ன்ற மாதிரி தான் மனம் ஒவ்வொரு முறை போயக்குள்ளையும் சுற்றி சுற்றி தேடி தேடி பார்க்கறது. இழந்தவை எத்தனையோ கிடைக்கப் போவதில்லை. அதை நான் அந்த காட்சிகளை எல்லாத்தையுமே ஒரு நினைவு பெட்டகத்திலே பதியக்கூடிய மாதிரி நான் இதை இந்த காட்சிப்படுத்தி கொண்டு வந்தேன். அதைத்தான் இந்த காணொளியிலே தொகுத்துள்ளேன்.
பிறந்து வளர்ந்த வீடு இது. எங்கள் அம்மா.
ஒரு மாமா வந்தான்.
ஆ
ஒரு மாமா பிறக்க வேணும்.
அம்மாட சீதன வீடு சற்குண பவனம். அது பூஞ்சனை பிடிச்சிட்டு தட்டி விட்டா பேர் வடிவா தெரியும்.
அப்புறம் உங்களோட சற்குண பவனம் என்ன சொல்லுது?
இப்போ எங்களோட வீட்டில் நிற்கிறோம், நாங்கள் வந்து பார்த்து நிற்கிறோம். நிறைய சற்குண பவனம்ன்ற பேர் மட்டும்தான் இருக்குது, மற்ற ஒன்றையுமே காணையில் அது மட்டும்தான் இருக்குது. வீடு எல்லாம் கல்லு கல்லா போச்சுது. ஓடு அதுகள் தொடாது தொடாத தம்பி தொடாத, அது ஜன்னல் நிலை அடே அதுகளுக்கு அங்கே கொட்டுட்டு விடாது. நாங்கள் இப்போ எங்களோட பிறந்த வீட்டில் நிற்கிறோம். எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்?
பத்தொன்பதாம் ஆண்டு வந்து
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த பிறகு இப்போ வந்திருக்கிறோம்.
பத்தொன்பது.
ஒவ்வொரு முறை வரைக்கும் வந்து இந்த உடைஞ்ச கல்லையும் கட்டிடத்தையும் பார்த்துட்டு போகிறது தான் இதாக இருக்குது. எங்களை
ம் தாமணியை குடியிருந்தா தாமணி செத்த விடு கொண்டாடும், அழுதோ படி வச்சுட்டு போகுது. ம்
வீட்டை பார்க்க கவலையாக தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் செய்யல, ஊரோட ஒத்ததான் எங்களுக்கும். அப்போ வந்து வந்து பார்த்து பழைய ஞாபகங்களை ஓ இதில் இருந்தாரு அதில் அந்தாருன்னு சொல்லி கதைச்சு போட்டு போகலாம். வேறு ஒன்றும் சொல்லிக்கலாம்.
இந்த படியில் எத்தனை இந்த மண்டையில் பதம் பார்த்துருக்கு. இந்த இஞ்சால இங்கால எல்லாம் ஓட்டை போட்டு கணேச டாக்டர் நடிகை தைச்ச வர்றது இந்த படி தான்.
தூண் மூலையில
இந்த பாதியல்.
ம் இந்த படியெல்லாம் விழுந்து உடையணும். இப்படி சுற்றி விளையாடுற கையை தொட்டு ஒரு ஆளை ஃபங்கன் தொட்டு.
ம்.
தமணி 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 என்ன செய்யுது தமணி?
ம்
சிரிக்குது.
வீடு பார்க்குறோம்.
வீடு பார்க்குறீங்க பார்த்தா தெரியல, வீடு பார்க்குற மாதிரி வீடு களை உடைக்கிற மாதிரியே இல்லை இருக்கும்.
ஓ,
நீ பார்க்க.
அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆ நீ பராசத்தில் இருந்து ஆட்டையா போட்டுட்டு களை எடுக்கிறவன்ட்டு பேசுறியா என்ன?
ம்
ம் நடராசன் இந்த ஆட்டையை தானே போட்டேன்.
ம் இதில் பெரிய தேமா மரம் நின்றது, கனகாலமாக நின்றதான் போயிருக்கு.
ஆ
மல்லிகை எல்லாம் வரத்து.
பார்க்குற இடமெல்லாம் குறிஞ்சாதான்
அம்மாவை ஒரு கடை கூட நவீன் அப்புஜி
அவன் சொல்லி அவன் தன் பல்லு பல்லு
இஞ்சால இஞ்சால கீழே இல்லை கீழே இல்லை, இந்த கரையில விட்டு நாங்க எடுக்க படம் எடுக்க இல்ல
தாமணியை வச்சு எடுக்க போறியா? இல்லை தானே அப்புறம் எங்க ம்
அதானே
நான் இறங்குறேன்.
கவனமாக இறங்குங்க.
மண்டைய கொண்டு போயிடும் குத்தி.
வீடு பார்க்க போய்
ஆ ரூவன்ற இது இல்லையா அடுத்தது வீடியோ
ஓ ஓ என்ன
சத்தியம் இல்லைன்னா நீங்க அமர்த்தினீங்க.
சட்டை நான் எடுக்க போறேன். ஆ மாற்றி வச்சிருந்தேன்.
ஓகே.
இந்த மூலையில ஒரு பீலி இருந்தது வீட்டுல மேல் கூரையில. நாங்க சின்ன பிள்ளையா இருக்க மழை பெய்ய ஓடி ஓடி இந்த பீலியில வந்து குளிக்கிறோம். நாங்க படி நீளத்துக்கு ஓடி அப்புறம் இதுல வந்து பீலியில இந்த இதுல பீலியில வா வாளியதுகளை வச்சுட்டு அந்த தண்ணி அள்ளி அதுல வந்து தலையை நினைச்சு நினைச்சிட்டு ஓடி திரியிடும்.
இது டானா படம் டானா படம் வீராண்ட மாதிரி இதில் இருந்தது.
மழை பெய்ய பெய்ய ஓடி திரியிடும்.
ஏன் அந்த தண்ணி அப்புறம் ஒரு மாதம் வச்சு அதெல்லாம் தேத்தண்ணி குடிக்கிறதா அதை பிடிச்சி வச்சு
ஓ, ஆக்கள் வந்தெல்லாம் எடுக்கிறது மழை தண்ணி.
மழை தண்ணி மழை தண்ணி ஏன்னா ஒரு வீட்டில் அப்படி அந்த அளவு பெரிய வீடு இல்லை. அங்கே இருந்தல வருது அது இந்த மூலையில இருந்து.
பெரிய பீலியும் தண்ணியும் எடுத்து வைக்கிறதுக்கு ஏற்றுக்கள் பண்ணுமே.
ம் சட்டிகள் பானைகள் அண்டாக்கள் இருக்கிற எல்லா சருவத்தையும் தூக்கி வச்சு ரப்பி வச்சு
இந்த குண்டாக்கள் அண்டாக்கள் எல்லாத்தையும் நிரப்பி வச்சு நாங்கள் அதைத்தான் சமைக்கிறது, குடிக்கிறது, குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாம் செய்வோம் நாங்கள். மழை தண்ணி நொங்கு எங்களுக்கு கிடைக்காதது, சின்ன வயசுல சாப்பிட்டது.
என்ன? ம்.
நல்ல இளம் நொங்கா இருக்குது, நல்ல இனிப்பாவும் இருக்குது.
அண்ணாச்சி மட்டும்
இதுதான் எங்கட ஜெலி. சின்ன பிள்ளையில நாங்க சாப்பிட்ட ஜெலி இதுதான் நொங்கு.
குமார் மோதகாட். ம்.
இளம் நொங்கு நல்லா இருக்கு. அருமை பெருமையா கிடைக்கக்கூடிய சாமான். அந்த நாள் ஞாபகம் வந்ததே நெஞ்சிலே.
நொங்கே நொங்கே நொங்கே.
Yes, thank you Renuka Recipe.
நன்றி, வணக்கம்.